தம்பி, இன்னைக்கு எங்கே போற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவுடைய வெட்டிங் டே.
கோயிலுக்கா? எதுக்குடா இன்னைக்கு கோயிலுக்கு?
GPS சொக்கு வந்து அப்பா அம்மாவோட வெட்டிங் டேக்கு எங்கெங்கெல்லாம் போகிறாரு, என்னென்னலாம் சேட்டை பண்ணுறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
கல்யாண நாளா? யாரு கல்யாண நாள்? அம்மாவுக்கா?
ஒவ்வொரு வருஷமும் வெட்டிங் டேக்கு வந்து அப்பா அம்மா GPS சொக்கு எல்லாருமே வந்து திருமயம் கோவிலுக்கு போவோம்.
கல்யாணம் பண்ணி தான் பிறந்தியா நீ? எனக்கு அம்மாவுக்கும் கல்யாணமா?
அங்கே தான் வந்து அப்பா அம்மா கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறனால ஒவ்வொரு வருஷமே திருமயம் கோவிலுக்கு போவோம்.
அன்னைக்கு தான் கோயிலுக்கு போகிறோமா? எங்கிட்டு போகிறோம்? திருமயத்துக்கா?
அது மாதிரி தான் இந்த வருஷமும் இன்றைக்கி திருமயம் கோவிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியிருக்கோம்.
திருமயம் போயிட்டு புதுக்கோட்டை போகிறோமா? சரி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. திருமயத்துக்கு போகிறோம். அங்கேதான் கல்யாணம் நடந்துச்சு. அதுக்காண்டி ஹாய் சொல்லு எல்லாருக்கும். நீ கோயிலில் பார்ப்போம்னு சொல்லு.
திருமயம் கோவிலுக்கு வந்தாச்சு. திருமயம் கோவிலில் வந்து பெருமாள் சன்னதியில் தான் அப்பா அம்மா கல்யாணம் நடந்துச்சு. அதனால் இப்போ வந்து திருமயம் வந்ததுக்கப்புறம் பெருமாள் சன்னதியில் போய் சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்காங்க.
தம்பி, இங்கே உட்காந்தாண்டி அம்மாவுக்கு அப்பாவுக்கு கல்யாணம் ஆச்சு, உனக்கு தெரியுமா?
பெருமாள் சன்னதியில் இந்த இடத்துல தான் வந்து அவங்களுக்கு கல்யாணம் நடந்ததாக சொல்லுவாங்க.
இங்கே தான் உட்காந்துருந்தாங்க. இங்கே தான் உட்காந்து மாலை போட்டு கல்யாணம் ஆச்சு.
அதனால் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்துருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியிருந்தோம்.
ஆத்தாடியா, உள்ள என்ன சாமி இருந்துச்சு? தம்பி, சாமிலாம் கும்பிட்டியா? இன்னைக்கு என்ன நாள்? யாருக்கு கல்யாண நாள்? சரி, பாய் சொல்லு. நில்லு வரேன்.
சிமெண்ட் குகை இருக்காங்கள, அதில் தான் நகையெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க.
சொக்கலிங்கம்.
நான் ஏறலை, பயந்து.
திருமயம் கோவிலில் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு பூசத்துறையில் இருக்க எங்களோட குலதெய்வம் கோவில் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அங்கேயும் தரிசனம் நல்லபடியாக முடிச்சுட்டு புதுக்கோட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவப்பூருக்கு வந்து போயிட்டு அங்கேயும் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டோம்.
ஏ, என்னடா பண்ற? இது என்னது? சரி போமா.
அதுக்கப்புறம் ஈவினிங் போல் புதுக்கோட்டையில் இப்போ வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கள்ல கலைஞர் பூங்கா, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம்.
ரொம்ப நாள் ஆசை கலைஞர் பூங்காக்கு வரணும்.
அக்கா, இந்த பொண்ணுக்கு ஆசையா இருக்கா?
போவோம்.
ஆசையா இருக்கா?
இல்ல, இதுல நம்மளே சுத்தலாம் இல்ல சுப்ரியா? இல்ல இல்ல.
ஐயோ, வளையெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஐயோ, வளையல போட்டு வச்சுருக்கேன்.
ஹாய், கலைஞர் பூங்கா வந்திருக்கோம்னு சொல்லு.
கழிக்க வச்சுக்கோ.
புதுக்கோட்டை கலைஞர் பூங்கா வந்திருக்கோம். அங்க ஜாலியா என்ஜாய் பண்றோமே.
நாளே அந்த பாப்பா.
பவு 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 சொல்லு. பாய்.
கலைஞர் பூங்காவில் வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. கிட்ஸ்லாமே விளையாடுற மாதிரி, உட்காந்து ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி, ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நிறையா வந்து வச்சுருந்தாங்க.
தம்பி இங்கே வாரு. எங்கே வந்திருக்க? பார்க்குக்கா?
வீக்கெண்ட் ஃபேமிலியோடலாம் போனால் வந்து கிட்ஸோடு நல்லா என்ஜாய் பண்ணலாம். நிறையா விளையாடுறதுக்கு வந்து டாய்ஸு அந்த மாதிரி பொருள்லாம் வச்சுருக்காங்க. என்ட்ரி பாஸ் வந்து 20 ருபீஸ் தான். அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் வந்து ஏதாவது ஒரு ரைட் போகிறாங்க, அதுக்கு வந்து 50, 70 அது மாதிரி தனித்தனி கேட்டகிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேமிங் செக்ஷன்ஸ் அது ஃபுல்லாகவே தனியாக இருக்குது. 3D, 7D shows அது எல்லாமே இருக்குது.
தம்பி ஒழுங்கா உட்காரு.
அப்புறம் சறுக்கு மரம், ஊஞ்சல் அது மாதிரி நிறையா இருந்துச்சு. GPS கொஞ்சம் நேரம் அந்த சறுக்கு மரத்தில் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊஞ்சல் எல்லாம் ஆட்டி விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தோம். GPS வந்து இங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ஆ
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இடம்.
அங்கே போ.
நீங்க வியாபாரியே இல்லையா? உங்களை விட்டா வியாபாரம் இல்லைன்னா என்ன சொல்றது? அப்புறம் இருக்கிறானே.
ஹாய் சொல்லு.
அவன் எங்களை விட்டா வியாபாரியே இல்லையா? உங்களை விட்டா வியாபாரியே.
ஆ. என்னப்பா இங்கே வர தம்பி, இங்கே நிமிந்து வாரடே. நீ தான் இந்த பையனா? மொத்த எக்ஸசைஸ் நான் பயங்கரமா பண்ற.
அப்பா அம்மாவுடைய வெட்டிங் டே அந்த நாள் வந்து இப்படி தான் போச்சு எங்களுக்கு.
என்னடா வாடா.
புதுக்கோட்டையிலேருந்து இங்கே எங்கள் கண்டரமாணிக்கம் எங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு டைம் வந்து 6:30 போல் ஆயிடுச்சு.
டேய், எங்கடா போயிட்டு வர? ஆ,
கிளம்புனோம் 6:30 போல் தான் கிளம்புனோம்.
பார்க்குக்கு போனியா?
GPS வந்து அப்பா ஜூஸ் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டார். அதனால் ஜிபிஎஸ்க்கு ஜூஸ் வாங்கியாச்சு. அப்புறம் வந்து அப்பா அம்மா வெட்டிங் டேயை பெஸ்ட்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு GPS வந்து ஒரு வெடி ஒன்று வாங்கியிருந்தார். அதையே அப்பாவை வச்சு வெடி வைக்க சொல்லியாச்சு. ஃபைனலாக GPS அப்பா அம்மாவுடைய வெட்டிங் டே இப்படி தான் வந்து போச்சு. GPS வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. GPS சொக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். GPS சொக்கு வந்து இன்னும் உங்களை நிறையா என்டர்டெயின் பண்ணலான்னு காத்துட்ருக்காரு. Thanks for வாட்சிங்.